பேசுவான், வியாக்கியானம் பேசுவான், இதெல்லாம் வெல்றதா, இதெல்லாம் போறதா, இவன் அதை பேசி விட்டான் அதை பேசி விட்டான், சீமான் இப்படி மேடையில் பேசலாமா அப்படின்னு. இப்போ ஒன்றும் அப்படி பேசலையே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தகம் வெளியிட்டேன், எங்க ஐயா மருத்துவர் பழனிவேலுடைய புத்தகம். அந்த வெளியீட்டில் நான் அப்படி பேசலையே. நீ என்ன மொழியில் பேசுகிறியோ அந்த மொழியில் பேசினால்தான் உனக்கு புரியும். அதனாலதான் அப்படி பேசுறோம். எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பித்ததான், உன் எதிரி எந்த மொழியில் பேசுகிறானோ அதே மொழியில் பேசுற. கருத்துனாலும் கருத்து, கருவினாலும் கருவி. துப்பாக்கி தூக்கி வர்றவனுக்கு முன்னாடி போய் பிரசங்கம் பண்ணிருக்க முடியாது. நான் எந்த ஆயுதம் எடுக்க வேண்டும் என்பது எப்போதுமே எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள். அதை நீ புரிஞ்சுக்கணும். வாங்க சீமான், வாங்க ஐயா, வாடா சீமான், என்னடா சொல்றான். இதாங்க, இதுதான் புரிஞ்சுக்கிச்சா? இதுக்கு மேல விளக்கம் கேட்கக்கூடாது. இதுதான் அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீ வெட்ட ஓங்குற போது விழுந்து கும்பிட ஈன பையனை நினைச்சுக்கிறாத எங்களை, இந்த கூட்டத்தை. நீ வெட்டணும்னு நினைக்கிறதுக்கு முன்பே வெட்டி முடிக்கிற ஆட்கள் என்பதை மனசுல வச்சுக்கிட்டு இயங்கு. இந்த ஆட்டத்தை நீ எவ்வளவு நாள் ஆடுவாயின் பாரு தம்பி. எவ்வளவு வேகமாக சுத்துற, முதல்ல சுத்தி விட்ட பம்பரம் எங்க ஆணி இருக்குன்னு தெரியாத அளவுக்கு வேகமா சுத்தும். ஒரு நாள் அப்படியே தள்ளாடி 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 சத்துன்னு விழும். நாங்க எப்படி தெரியுமில்ல, ஆக்கர் போடுறதுக்கு சுத்திட்டு பம்பரத்தை நாக்கில் எச்சியை தொட்டுட்டு அப்படியே நிற்பான். விழுந்த உடனே போட்டா ரெண்டா தெரிச்சு ஓடும். ஒரு நாள் நீ விழும்போது உன் மண்டையில ஆக்கரை போட்டு பேக்கல, நீ பார்த்துக்கிட்டே இரு. ஏதோ என்ன அவரை அசிங்கப்படுத்திடுவாங்க, ஐயோ அவரை பேசலாம், அவரை தாண்டா பேசணும். ஐயா கருணாநிதியை இப்ப நாகரிகம் இல்லாம பேசிட்டாரு. டேய், அவரெல்லாம் நாகரிகமா பேச சொல்றதே அநாகரிகம்டா, பைத்தியக்கார பயலுகளா. இந்த நாட்டில் அநாகரிக அரசியல் அதை அதனுடைய ஆதி தொடக்கமே அவர் தாண்டா. வலையொலியில் இருக்கு, தட்டி அனுப்ப முடியாது அக்கா தங்கச்சிக்கு, அவ்வளவு அசிங்கமா இருக்கு. வேணா போட்டு கேட்டுப்பாரு. ஏய், ரஷ்ய புரட்சியாளர் லெனின் சிலையை சாச்சிட்டான். ஒரு மூணு வயசு பையன் தலை மேல ஏறி நின்று ஒண்ணு கடிச்சிட்டான். தட்டி பாரு, படம் இருக்கு. பங்களாதேஷின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் மண்டையில ஏறி அடிச்சு சாச்சிட்டான் சிலையை. ரெவல்யூஷன், புரட்சி. இலங்கையில புரட்சி. ராஜபக்சே அப்பனுக்கு வச்சிருந்தான் சிலை, தூக்கி குப்பையில தள்ளிட்டான். புரட்சி. சந்திரபாபு நாயுடு வந்தாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ராஜசேகர் ரெட்டிக்கு வச்சிருந்த சிலையெல்லாம் எங்க கிடக்கு எவனுக்கும் தெரியல. அதே நிலைமை இங்க வரல, நீ பார்த்துக்கிட்டே.
ரொம்ப ஆடுற நீ, ரொம்ப ஆடுற. பதவி திமிரலையும் பண திமிரலையும் ஆடுற. இது ரெண்டும் என்கிட்ட இல்லை. ஹிட்லர் சொல்றான், அதை உங்களுக்கு மறுபடியும் நான் சொல்றேன். இழக்க எதுவும் இல்லாதவன் இடத்திலே சவால் விடாத. என்கிட்ட இழக்க உயிரை தவிர ஒரு மயிரும் இல்லை. பார்த்து நடந்துக்க, <laughs> பார்த்து நடந்துக்க. நீ ஒன்னும் கிடையாது. நீ அதிகபட்சமா என்னை என்ன பண்ணி போடுவ? ஜெயில போடுவ. என்னை மாதிரி மகிழ்ச்சியானவன் உலகத்துல இல்லை. ஒரு போன் தொல்லை இல்லை, ஒரு இது இல்லை. நிம்மதியா படிப்பேன், நிம்மதியா குறிப்பெடுப்பேன். எப்ப வெளியில விட்டே வந்து உன்னை கொல்லுவேன், வச்சு கொல்லுவேன். இப்பவே நான் கேட்கிற கேள்விக்கு எதுக்கும் பதில் இல்லை, எதுக்கும் பதில் இல்லை. ஏதோ பேசிட்டு அலையிற நீனு, பார்த்து பண்ணுங்க. நியாயமாற கவனம். பல சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சிருக்கு, உனக்கு ஒண்ணும் இல்லை. திராவிடம்னா என்னன்னே சொல்ல தெரியல, பாத்துக்க. நீ வைதேகத்தந்தா படத்துல வந்த விஜயகாந்த் மாதிரி, ஐயா விஜயகாந்த் தெரியுமில்ல, ரெண்டு ரீலுக்கு முன்னாடி செத்துருவாரு. ஆனா ரேவதி அம்மா வந்து அந்த காதலர்கள் காதலியை கூட்டிட்டு வருவாங்க, காதலனையும் காதலியும் ஊரை விட்டு தப்பிக்க விடுறதுக்கு. ஊர் எல்லையில வெள்ளச்சாமி அருவாளோட நிப்பாரு. அவர் செத்து ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஆனா அப்படியே நிப்பாரு அருவாளோட. வர்ற வரலான்னா ராதாரவி தான் ஊர் மக்கள்லாம் பயந்துக்கிட்டு அப்படியே நிப்பாங்க. கடைசியா ஒரு காத்தடிச்சோன்னு சத்துன்னு விழுவாரு. அப்படி நீ செத்துட்டா ரொம்ப நாளைக்கு முன்னாடி, சும்மா ஒரு கத்தியை வச்சு படம் காட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் நீ விழுவா பாரு, நீ டெட் பாடி. செயற்கை சுவாசம் கொடுத்து உன்னை உயிர்ப்பிச்சு வச்சிருக்கான், ஆக்சிஜன் சிலிண்டர்ல வச்சிருக்கான். உனக்கு கோட்பாடு இருக்குல்லடா, நீ பெரிய கொம்பாதி கொம்பன் கொள்கையாளன் தானே. ஐயா பெரியார் பேரறிஞர் அண்ணா அவரெல்லாம் வளர்த்த கொள்கையாளன் தானே. காசு கொடுக்காம கூட்டத்தை கூட்டுறா, கட்சியை கலைச்சு நாங்க போறோம் போறோம்டா கூட்டுறா. உன் திராவிட கொள்கை திராவிடம் என்பது ஆ பேசி கூட்டு பார்ப்போம். தலைவனும் தலைவு நீங்க அப்பா முதலமைச்சரும் அமைச்சரும் சேலம் மாநாட்டில் பேசிருக்கும் போது மூணு சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். போய் சமையல் அறையில பிரியாணி கிரியாணி சாப்பாடை தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். எண்ணெய் கேனு சீரக பொட்டலம், அந்த சமயக்காரர் உப்பை கூட வாங்க எடுத்துட்டு போவாங்க. ஐயோ கொடுமை. இவங்க மாநாடு போடும்போது எல்லா இடத்துலையும் வாழை தா வாழை மரத்தை தாரோட வெட்டி வச்சிருது, கரும்பை அப்படியே பலாயிரக்கணக்கில் நட்டுறது. ஏன் பெரியவங்க விவசாய பத்தி உங்க அப்பா அம்மா எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா வாழையை தாரோட வெட்டி நடுவியா, கரும்பை வெட்டி நடுவியா? அது விளைய வைக்க எவ்வளவு காலம், அது எவ்வளவு சத்துள்ள உணவுப் பொருள். அதை கொண்டாந்து வீதியில கட்டி என் ஜனம் கூட்டம் முடிச்சு போகும்போது விக்கு விக்குன்னு அந்த தாரை அத்து கரும்பு அத்து கட்டா கட்டிக்கிட்டு கருமம். என்னடா உங்களுக்கு இதுல ஒரு பெருமை இருக்கு? என்ன பெருமை இருக்கு சொல்லு?
ஏதாவது விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் இப்படி பண்ணுவானா? கார் ரோதைக்கு பூ போடுறது, மேலே பூ போடுறது. எங்க கட்சியில் எவனாவது மாலை போட்டு பார்த்துருக்கியா? செத்தா போடு, உயிரோடு இருக்கும்போதுக்கு போடுற. அதுவும் ஒரு மாலை போடு போதும். சாமிக்கு போடுற நிறுத்து, தலைவர்களுக்கு போடுற. இன்னைக்கு பாட்டன் தீரம் சின்னமலைக்கு போட்டோம், ஆனால் அம்பேத்கருக்கு போட்டோம். மரியாதை விட்டுரு. பூ உனக்கு பூக்கல, எனக்கும் பூக்கல, அது பூச்சி வண்டு வண்ணத்து பூச்சி சிட்டுக்கு பூக்குது, விடுறா. அதை போய் இவர் பெருமை. அதுல இவனுக்கு பரவாயில்ல, மேல வீசுறது, கார் சக்கரத்துக்கு போடுறது. இப்படி ஒரு கூட்டம் உருவாயிருக்கு பாருங்க. எல்லாத்தையும் மாத்தணும், ஒழிக்கணும், ஒழிக்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. திராவிடம் ஒழிகள்லாம் பேசாத, திமுக ஒழிகன்னு பேசாத, நாம் தமிழர் வளர்க வெல்கன்னு பேசு. கருணாநிதி அவர்கள் ஒழிகன்னு பேசாத, தலைவர் பிரபாகரன் வாழ்கன்னு பேசு. பேசு, உறுதியா நில்லு, நம்ம வெல்ல போறோம், நம்பிக்கையோட இரு. முடியாதுன்னு நினைக்காத. நம்மால் முடியாது உலகில் யாராலும் முடியாது. உலகில் யாராலும் முடியாதது நம்மால் முடியும் என்று நம்பு. விடியும் என்று விண்ணை நம்புகிற நீ முடியும் என்று உன்னை நம்பு, முடியும். சோம்பலை உதறி தள்ளுங்கள், உங்கள் சாம்பலும் சரித்திரம் படைக்கும். முடியாது என்று படுத்தால், முடங்கி கிடந்தால் சிலந்தியும் உன்னை சிறை பிடிக்கும். முடியும் என்று எழுந்து நடந்தால் இமயமும் உனக்கு குடை பிடிக்கும். எழுந்து நில்லு, பயப்படாத, எதுக்கும் பயப்படாத. அந்த பாட்டை துரைமுருகன் பாடினா என் தம்பி, வழக்கு போட்டு கைது பண்ணி கொண்டு போனேன். அதே பாட்டை நான் பாடினேன். ஏன் என்னை தொட மாட்ற? ஏன் ஏன்? அது அது எனக்கு அசிங்கமா இருக்கு. அதை விட்டு அதை விட்டு. அதனால அவங்க என்னமோ நம்ம வந்து அவங்கள பார்த்து பயப்படுன்னு நினைக்கிறேன். நம்மளை பார்த்தா எல்லா பயிலும் பயப்படுறான். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னும் ரெண்டு ஆண்டு இருக்குன்னு நினைக்காத. பத்து மாசம் தான் இருக்கு இருபத்தாறு தேர்தலுக்கு. படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இறுதி இனத்தின் விடுதலையே இறுதி இலக்கு. விட்டாத. சிறை அதை நிறை, வழக்கு இல்லாது விடியாது கிழக்கு. இந்த கோட்பாட்டை உள்வாங்கிக்க. ஒன்றும் கிடையாது. சிறை கட்டினதே நமக்கு தாங்கிற திமிரும் பெருமிதமும் உனக்கு இருக்கணும். சிறையை கட்டினதே நமக்கு தாண்டா. இங்க பாரு, திருடன், தாலியா இருக்கிறவன், கொள்ளக்காரன், கொள்ளக்காரன், இவனை தாண்டா சிறை சிதைக்கும். எப்பவும் மண்ணுக்கு மக்களுக்குமாக போராடுகிற புரட்சியாளனை, போராளியை சிறை செதுக்கும் என்பதை நீ நினைவில் வச்சுக்க.
ஒன்றும் கிடையாது, நேரு மாதிரி இரு. இன்னும் பதினாறு ஆண்டுகள் கூட என்னை சிறையில் வையுங்கள், புத்தகத்தை மட்டும் தயவு செய்து கொடுத்து விடுங்கள்னாரு. புத்தகத்தை நீ நேசிக்க, சுவாசிக்க, வாசிக்க கத்துக்க, ஒன்றும் கிடையாது. நீ அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வருங்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை கவனத்தில் வைத்துக் கொண்டு செல்லுங்கள். அடித்தட்டு மக்கள், உழைக்கும் மக்கள், ஆதி தமிழ் குடிகளுக்கான அதிகாரத்தை நாம் வெல்வதுதான் பாதுகாப்பு.